கிரியா யோகம் உனக்குள் ஒரு பயணம். நற்பவி. அனைவரின் வாழ்விலும் சுபம் உண்டாகட்டும். முந்தைய பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரியா யோகத்துடைய 16 நிலைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருப்பேன். முன்னாடி வீடியோக்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் நல்லா புரியும். இந்த ஏன் வந்து நான் இந்த கிரியாவை பற்றி, யோகத்தை பற்றி, தியானத்தை பற்றி போட்டுட்ருக்கேன் அப்படின்னா, இதில் சில ரகசியங்கள் இருக்குது. சூட்சும குருநாதருடைய வந்து சில ரகசியங்கள் வந்து இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, மனிதர்கள் அன்றாடம் பிறக்கிறோம், மறுபடியும் வந்து நமக்கு தேவையான வாழ்க்கை வளர்ந்து வரோம், தேவையான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம், ஆசைப்படுறோம், சம்பாதிக்கிறோம், வாங்குகிறோம், மறுபடியும் நம்மளுடைய ஃப்யூச்சரை பார்க்குறோம், தலைமுறைகளை இறந்து போகிறோம், மறுபடியும் மீண்டும் வரோம், பிறக்கிறோம், இறந்து போகிறோம். இது வந்து மாய சுழற்சி அப்படின்னு சொல்கிறாரு மகாவதார் பாபாஜி. ஆசை எனும் மாய சுழற்சி அப்படின்றாங்க. நம்ம ஒரு விஷயத்தை பார்ப்போம், நமக்கு அது கிடைக்கலன்னா, எதிர்பார்க்குற விஷயம் நமக்கு நடக்கலைன்னா மனசு ரொம்ப கஷ்டப்படும், மாய சுழற்சியில் போய் மாட்டிப்போம். அப்புறம் நம்மளுக்கு நாம் எதிர்பார்த்த விஷயம் நடக்கலையா, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு நொந்து போய் உட்காந்துருவோம். இது வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இந்த மாதிரி எண்ணங்கள் பல ஆயிரம் எண்ணங்கள் வந்து போயிடும். நீங்கள் கவுண்டிங் பண்ணி பார்த்தா மிஞ்சி மிஞ்சி ஒரு 2000க்கு மேலேயே வந்து போகும் ஒரு நாளைக்கு. அவ்வளோ எண்ணங்கள் இன்னும் அதிகமாக கூட வந்து போகும். இதனால் என்ன விஷயம் நடக்குதுன்னா, இந்த மாதிரி விஷயங்களை சமாளிக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களையும் தாண்டி நம்ம மேலே ஒன்று இருக்குது அப்படின்ற விஷயத்த சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதையும் தாண்டி நம்ம ஏதோ ஒன்று இருக்குது, நாம் வந்து பயணித்து வந்தது இந்த உலகத்துக்கு வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒன்று தான் அப்படின்னுட்டு அந்த விஷயத்தில் பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கண்டுபிடிச்சி தான் இறைவன்கிட்டேருந்து அந்த தியானங்கள் சித்தர்கள் மூலிமா வந்தடையுது. சித்தர்களிலிருந்து புத்தகமாக, செப்பேடுகளாக, ஓலைச்சுவடிகளாக எழுதப்படுது. அது மூலிமா கலியுகமான மனிதர்களுக்கு, மானுட பிறவிகளுக்கு வந்தடையுது. இதை இவங்க சிலர் தவறாக பயன்படுத்தியவர்களும் உண்டு. சிலர் வந்து இறைவன் பாதம் ஒன்றாக கலக்கணும், பிரபஞ்சத்தோட பஞ்சபூதங்களாக ஒன்றாக கலக்கணுன்ட்டு இதை நன்மைக்காக பயன்படுத்தி கரைந்து மறைந்து சமாதி நிலை அடைந்தவர்களும் உண்டு. இன்னைக்கு வந்து இந்த கிரியாவுடைய முக்கியமான தாத்பரியங்கள் என்னென்னா, மகாவதார் பாபாஜி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரியா எனும் யோக விஞ்ஞானத்தின் மூலம் ஒரு ஆன்மாவானது பல பரிணாம நிலைகளுக்கு மாற்றப்படும் அப்படின்றாங்க. மாற்றப்பட்டு பக்குவப்படுத்தப்பட்டும் இறுதி நிலையில் பல சோதனைகளையே வேதனைகளையும் தாண்டி உரிய நிலைக்கு பரிமாண வளர்ச்சி அடைந்து அழிவற்ற உடலுடன் ஆயிரம் ஆயிரம் ஆன்மாக்களை தன்பால் ஈர்த்து அவர்களின் பரிமாண நிலை பரிமாற்றங்களுக்கு வழிகாட்டும் ஒரு ஒளிப்பிழம்பாக நிலையானதாகவும் மாற்றமடைவதற்கு உண்டான 16 நிலைகளை பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பயிற்சிகள் ரகசியங்கள் எல்லாமே மறைப்பின்றி கூறுகிறேன் அப்படின்றாங்க. இந்த பயிற்சி நிலைகள் வந்து எதுவுமே வந்து ஒளிவு மறை இல்லாமல் நான் இதில் சொல்லப்பட்டிருக்கேன் அப்படின்றேன். வெறும் வந்து நூல்கள் வைத்து மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா முன்னேறி போயிட முடியாது. குருவுடைய அருள் ஆசி உண்மையான நம்மளுடைய பயணிக்கிற அந்த பாதை, நம்ம சுயநலத்துக்காக பயணிக்கக்கூடாது. உண்மையாக நேர்மையாக பக்தியுடன் பயணிக்கக்கூடிய அந்த பாதை தான் வந்து நல்வழியை காட்டும். அந்த மாதிரி பல பல பிறவிகளை எடுத்தும் சரியானதொரு குருவின் தொடர்பு கிடைக்காமல் எத்தனையோ கோடி மனிதர்கள் இவ்வுலகில் தேடுதல் வேட்டைக்கு ஆட்பட்டு உள்ளனர் அப்படின்றாங்க. இப்போது பல லட்சம் பிறவிகள், அது வந்து என்ன பிறவி வேணா இருக்கலாம். மண், கல், மரம், செடி, கொடி, இந்த மாதிரி பல ஆயிரம் பிறவிகள், புழுவா பூச்சியா எத்தனை வகையான பிறவிகளாலும் இருக்கலாம். அத்தனை பிறவிகள் இருந்தும் சரியான குரு இல்லாமல் தேடுதலின் வேட்டைக்கு ஆட்பட்டு உள்ளனர் அப்படின்றாங்க. அந்த இறைவனுடைய தேடுதலுக்கு இன்றைக்கும் வந்து பல கோடி லட்சக்கணக்கான பேர் அந்த இறைவனுடைய தேடலில் ஆட்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியான குருவின் தொடர்பு கிடைத்தும் அவர் புரிந்து கொள்ளாமலும், அவ்வாறு புரிந்து கொண்ட போதிலும் தங்களுடைய சூழ்நிலை எனும் மாய சுழற்சியிலிருந்து விடுபட முடியாமல் தவித்து இயங்கும் மனிதர்கள் பலர். அந்த மாய சுழற்சியிலிருந்து இன்னும் லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் அந்த மாய சுழற்சியிலே தவிச்சு தவிச்சு இன்னும் ஏங்கிட்டு இருக்குது. அந்த மாய வலையிலே சுற்றி சுற்றி ஏங்கிட்டு இருக்கிறது பல கோடி பேர் அப்படின்றாங்க. இவற்றையெல்லாம் தாண்டி விட்ட குறையின் தொடர்பால் யோகா சாதனையை செய்து ஏதோ சில காரணங்களால் அதில் வெற்றி அடைய முடியாமல் போனதால் மறுபடியும் பிறந்துவிட்ட நிலையிலிருந்து தொடர்பவர்கள் சிலர். இவ்வாறான நிலையிலே நீயும் உள்ளாய் என்பதை அறிந்து கொள். இப்போ தெரியுதுங்களா? இந்த மகாவதார் பாபாஜி கான்டாக்டு, இல்லை மற்ற குருமார்களுடைய கான்டாக்டு, இல்லை வேறு ஏதாவது ஒரு சூட்சும முறை, இல்லை ஏதாவது ஒரு விதங்கள் தியானங்களை உங்களை அறியாமை பண்ண தொடங்கிட்டுங்கன்னு ஒன்ஸ் வச்சுக்கோங்களேன். உங்களை அறியாமலே தியானத்தில் உக்காடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ சும்மா ஒரு விளையாட்டுத்தனமாக கூட உக்காடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். முன் பிறவியில் நீங்கள் அந்த சப்ஜெக்டை படிச்சுவாங்க எல்லாருமே. அதனால தான் உங்களை அறியாமலே எவ்வளோ மனம் கஷ்டம் சஞ்சலிக்கும். அதெல்லாம் விடுத்துட்டு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இயற்கையை பார்த்து ரசிக்கிறதே ஒரு விதமான தியானன்றது அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. சிலர் வந்து மைண்ட் ரிலாக்ஸாக வெளியே போவாங்க. அப்படியே இயற்கையை பார்த்தபடியே பெரிய பெரிய ஃபாரஸ்ட்டு, காடு, ஊட்டி, கொடைக்கானல், இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸுக்கெல்லாம் சிலர் போவாங்க சும்மா மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக. காரணம் மனம், எண்ணம், அழுத்தம், இப்போ இருக்கிற அந்த நெட்வொர்க் ஃப்ரீக்குவன்சி, அந்த ரேடியேஷன் தாங்காமல் சில பல பாதிப்புகளை மனதுக்குள்ளேயே உண்டு பண்ணிகிட்டே இருக்கும். ஆக என்ன ஆகும்னா நம்மளுக்கு ஒரு மைண்டு ப்ரெஷரை கொடுத்துட்டே இருக்கும். மீண்டும் மீண்டும் மன அழுத்தத்தில் ஆட்படுத்தி விட்றோம். சின்ன விஷயத்துக்கே டென்ஷன் ஆகிடுவோம். இதே வந்து மொபைல் இல்லாத காலகட்டத்தில், இதே நெட்வொர்க் ஃப்ரீக்குவன்சி இல்லாத காலகட்டத்தில், அதாவது இந்த அகல் விளக்கு, அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த தீபங்கள், அது மட்டும்தான் வந்து இருக்கும். அது அந்த வாழ்க்கை நடத்தினவங்களுடைய மைண்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்குவப்பட்டிருக்கும். காரணம், அந்த தீபம் ஏற்றி வச்சு அந்த தீபத்தை பார்த்துட்டு இருக்கிறதே ஒரு விதமான தியானம் தான். ஆக வந்து பல கோடிக்கணக்கான தியானங்கள் இருக்குது. என்னத்துக்கு பல லட்சக்கணக்கான தியானங்கள், பல லட்சக்கணக்கான யோகாசனங்கள், முத்திரைகள் எல்லாம் ஏன் வந்து கொடுத்தாங்கன்னா, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஒரு பாதையை ஏற்படுத்திக்கின்னு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஒரு பாதையில் குருமார்களோட துணையோடு பயணிக்கிறதுக்கு தான், கடைசி இறை அருளோடு வந்து கலந்து கரைஞ்சி மறையிறதுக்கு தான் நம்முடைய உலக மாயை வாழ்க்கை என்னும் இந்த மாயை கஷ்டங்கள் கஷ்டங்கள்ன்ட்டு எல்லாம் என்னதான் நம்ம ஆசைப்பட்டாலும் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து டிஸப்பாயிண்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். அதில் பயணித்து பயணித்து அழுத்து மறுபடியும் கஷ்டப்பட்டுகிட்டே தான் இருக்கும். அப்போது மன சந்தோஷம் பேரானந்தம் எங்கே கிடைக்கும்னா இறைவனுடைய அந்த பாதையில் போக போக தான் கிடைக்கும். எனவே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதனால தான் மறுபடியும் மறுபடியும் இந்த மாயை சுழற்சியில் ஏதோ ஒரு மனதின் ஆசையால் மீண்டும் மீண்டும் பிறந்துக்கிட்டு இருந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது முற்றிலும் தவிர்க்கணும்னா நாம் வந்து இறைவன் பாதையில் பயணிக்கணும். இல்லற வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே பயணிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. குருவருள், திருவருள், அவங்களுடைய குருவுடைய அந்த அனுகிரகத்தோடு நமக்கு வந்து உதவி புரிவாங்க. தியானத்தில் ஒன்ஸ் பயணிக்க ஆரம்பிச்சிட்டா இப்போ ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு எழுந்து போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸ் ஆகிடும். நமக்குள்ளே இருக்க நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வெளியே போயிடும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு அற்புதமான ஒரு தியானங்கள். எல்லா தியானங்களும் நல்ல தியானங்கள் தான். சிறப்பான தியானங்கள், பெரிய தியானங்கள், சின்ன தியானங்கள் அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி தியானங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யும்போது அந்த அளவுக்கு நம்ம மனசு கட்டுப்பாடு வேணும், உணவு கட்டுப்பாடு வேணும். ப்ளஸ் வந்து நமக்கு வந்து இந்த இல்லற வாழ்க்கையிலிருந்து விடுத்து நான் காட்டு பகுதியில் சித்தர்கள், முனிவர்கள், அதுக்கப்புறம் வந்து இவங்கெல்லாம் தியானம் பண்ணதுக்கு காரணம் அதுதான். அவங்களுடைய லட்சியத்தை அடையணும், எந்த ஒரு மாய சுழற்சியிலும் அகப்படாமல். ஒரு பொருளை பார்க்குறீங்களா, அந்த ஒரு பொருளாலே நம்மளுக்கு பல ஆயிரம் எண்ணங்கள் உருவாயிடும், ஆசைகள் உருவாயிடும். அது சப்போஸ் கிடைச்சா மனசு திருப்தி அடைஞ்சிடும், கிடைக்கலன்னா மனசு சஞ்சலப்பட்டு கடவுளே எனக்கு வந்து இந்த மாதிரி நடந்துச்சு. ஆக்சுவலி நம்ம தான் அதை உருவாக்கணும், நம்ம தான் அதை பார்க்குறோம், நம்மளே அடைய நினைக்கிறோம், கிடைக்காததுக்கு நம்மளே வருத்தப்பட்டு எனக்கு சோதிச்சிட்ட அப்படின்னு கடவுள் மேலே நம்ம வந்து குறைய சொல்கிறோம். அது வந்து இயற்கையாக இன்றைக்கி நடந்துட்டு தான் இருக்குது. ஆக இறைவன் இதெல்லாம் தாண்டி இறந்தால் பிடி சாம்பல், பிடி சாம்பலும் மிஞ்சாது அப்படின்ட்டு இறைவன் அழகாக உணர்த்தியிருக்கார் நம்மளுக்கு. எதுவுமே இல்லை, எத்தனை கோடி சொத்துக்கள் பல லட்சம் நீங்கள் வச்சுட்டு இருந்தாலும் கூட மனம், அன்பு இல்லாத மனம், நம்ம ஆசை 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 நம்ம பார்க்குறதெல்லாம் எதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குது அது மேலெல்லாம் போயிட்டு இருந்தா அதில் எல்லாருமே பயணிச்சாங்க. அத்தனை பேருக்கும் கிடைச்சது என்னன்னா தோல்வி, அதுக்கப்புறம் வந்து அதால் அடிப்பட்ட பல வலிகள், இதுதான் மிஞ்சிருக்கும். பணத்தால் வந்து ஏதோ ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையை நிவர்த்தி பண்ணிக்கலாமா ஒழிய நமக்கு மன நிம்மதி என்றது கண்டிப்பாக கிடைக்காது. ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வழியை கொடுத்துட்ருக்கோம். எனவே இந்த குருவுடைய மகாவதார் பாபாஜி கிரியா யோகம் அவ்வளோ அற்புதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லிக்கலாம். இப்பிரிவில் நான் உனக்கு இவ்வகையான செயலெல்லாம் கூறும்படி ஆயிற்று. ஏனெனில் ஒரு ஆன்மாவானது சரியை, கிரியை, யோகம், ஞானம், கல்பம், சமாதி அப்படின்னு ஒரு ஆறு நிலைகள் இருக்கு. இந்த ஒரு பெரும் பிரிவுகளின் மூலமே பரிமாண வளர்ச்சி அடைகிறது என்றும், இந்த பரிமாண வளர்ச்சியின் அடிப்படையிலேயே பிறவிகள் அமைவதும், அந்த அந்த பிறவியில் அந்தந்த ஆன்மாவிற்கு உரிய உடலின் செயல்பாடுகள் அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்றும் நான் உனக்கு முன்னமே கூறியிருக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்களை முன்னாடி சாப்டர்லேயே நான் உனக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த பிறவியாக இருந்தாலும் சரி, இப்போ படிக்கிற புத்தகத்தில் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்தில் தான் நம்மளுக்கு வந்து வெளிப்படுத்துவாங்க. இவ்வாறு சரியை எனும் நிலையிலும் கிரியை எனும் நிலையிலும் மிகவும் எளிமையானது என்பதால் அந்த நிலையை வளர்ச்சிகள் ஒரு பிறவியிலேயே அமைந்து விடுவதுண்டு. ஒரு சில பிறவிகளே அமைந்து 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 விடுவதும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, அதான் நான் சொன்ன ஏற்கனவே, நீங்கள் ஒரு ஒன்ஸ் தியானத்தில் வந்து ஒரு நீங்கள் ஈடுபடுறீங்கன்னா முன் பிரிவுகள் ஏதோ ஒரு பிரிவுகள் வந்து அந்த சப்ஜெக்டை படிச்சிருப்பீங்க. அதனால தான் உங்களை அறியாமலே அந்த ஃபீல்டுக்குள்ளே போகிறீங்க. இதுதான் விஷயம். அதை தான் சொல்கிறார் மகாவதார் பாபாஜி இங்கே வந்து. ஆனால் யோகம் என்பது மிகவும் கடினமான நிலையாதலால் அதற்கு பல பிறவிகளை கடந்து வர வேண்டியுள்ளது. யோகன்றது வந்து பல கடினமான ஒரு விஷயம். அதுக்கு வந்து பல பிறவிகளும் கடந்து வர வேண்டிய நிலையும் உருவாகும் அப்படின்றாங்க. அவ்வாறாக கடந்து வர முக்கிய காரணம் என்னவெனில், சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் மற்றும் சரியான தீவிர பயிற்சியினையும் சரியான குருவின் ஆலோசனை கிடைக்க பெறாமையும், அவ்வாறு கிடைத்தும் அதை சாதிக்கும் சூழ்நிலை இல்லாமையும், இவையெல்லாம் அமைந்தாலும் மன திடத்துடன் செய்யும்போது அதற்கு ஏற்றபடி உடலின் இயக்கங்கள் மாற்றிக்கொள்ளாமையும் ஆகும் அப்படின்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாமே அமைந்தாலும் கூட நமக்கு வந்து அதை சரியான முறையில் பயன்படுத்தாமல் நம்ம அந்த மாய சுழற்சியிலேயே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கோம். பணம், அதுக்கப்புறம் மற்ற விதமான எல்லா விதமான ஆசைகளும் அப்படியே வாழ்க்கை போயிடுது. மறுபடியும் இறந்துடுறோம், மறுபடியும் அடுத்த பிறவி வரும். இப்போ என்னென்னலாம் நீங்கள் செஞ்சீங்களோ இந்த பிறவிலே ஓரளவுக்கு கர்மாவை கொடுத்துருவாங்க, கழிச்சிருவீங்க. ஆனால் மீதி பேலன்ஸ் இருக்குல்ல, அதை யார் கழிக்கிறது? நீங்கள் நல்லது பண்ணாலும் நீங்கள் தான் கழிக்கணும், கெட்டது பண்ணாலும் அதை நீங்கள் பேலன்ஸ் இருக்கிறத நீங்கள் தான் கழிக்கணும். அந்த மாதிரி இப்போ ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டீங்கன்னா அந்த கடத்துடைய பேலன்ஸு நீங்கள் தான் கொடுத்தாகணும், வேறு யாரும் தரமாட்டாங்க. ஏன்னா நீங்கள் தான் வாங்கினது. அந்த மாதிரி தான் கர்மாவும். நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கினாலும் திருப்பி கொடுக்கலனாலும் மீண்டும் நீங்கள் தான் திருப்பி கொடுத்தாகணும். அந்த மாதிரி தான் கர்மா பேலன்ஸும். இந்த பிரிவில் கழிக்கலனாலும் அடுத்த பிரிவில் நீங்கள் தான் கழிச்சாகணும் அப்படின்றாங்க. இப்பூமியில் பிறந்து யோகியாக வாழ்ந்து அந்த சாதனையை நீ முடித்தே ஆக வேண்டியுள்ளது. எனவே தன் மறுபடியும் மறுபடியும் இந்த பிறவி எனும் மாய சுழற்சியில் சிக்காமல் இந்த பிறவிலேயே நீ சாயுட்ச நிலையை அடைந்துவிட வேண்டும் என்பதற்காகவே நான் உனக்கு பல கோடி ஆண்டுகள் பல கோடி ரிஷிகளும் மகா குருமார்களும் போற்றி பாதுகாக்கப்பட்டு மிகவும் ரகசியமாக கையாளப்பட்டு வந்த இந்த ஆன்ம வேதியியல் எனும் கிரியா யோக விஞ்ஞானத்தின் சூட்சுமமான சூத்திரங்கள் அனைத்தையும் மறைப்பின்றி கூறிவிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இந்த கிரியா எனும் யோக விஞ்ஞானத்தை புனிதத்தையும் தூயத்தன்மையையும் நீ உணர்ந்து கொண்டு இதன்படி நடந்தாயானால் நிச்சயமாக எவ்வித சந்தேகமும் இல்லாமல் நீ உயர்நிலையை அடைவது நிச்சயம். அவ்வாறான நிலையினை நீ அடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த கிரியா ஓம் ஸ்ரீ குரு பாதுகாய நம விஞ்ஞானத்தின் முதல் பயிற்சியான பார்வையை நிலைப்படுத்தும் பயிற்சியினை உனக்கு நான் தீட்சையாக அளிக்கிறேன். இது மிகவும் சத்தியமான பாதை. உன்னால் இதை சாதிக்க முடியும் என்று நான் நன்கு அறிவேன். ஓம் ஸ்ரீ குரு பாதகாய நம. அதாவது இந்த குரு வந்து ஒரு ஆன்மாவை வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு சீடனை செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த ஆன்மா எங்கே இருந்தாலும் சரி அதை ஈஸியாக தொடர்பு கொண்டு அதுக்கிட்ட வந்து பரிணாம வளர்ச்சி எப்படி அடைஞ்சிட்ருக்கு, எந்த பாதையில் போயிட்டுருக்கான், எந்த திசையில் போயிட்டுருக்கான், என்னவெல்லாம் பண்ணிகிட்ருக்கான், எந்த மாதிரி மாய சுழற்சியில் ஆட்கொண்டிருக்கான் அப்படின்றத விஷயத்த ஈஸியாக நோட் அப் பண்ணிடுவாங்க. ஈஸியாக நோட் பண்ணிடுவாங்க. அப்புறம் மீண்டும் ஏதாவது ஒரு விஷயத்தில் சரியான பாதையில் கொண்டு போயிடுவாங்க. அதாவது இவங்க சொல்லியிருக்காங்க முதல்நிலை பயிற்சி, அதை முதல்நிலை பயிற்சி, அதாவது இந்த புருவ மையத்தை பார்த்தபடி பண்ணுறது தான் முதல்நிலை பயிற்சி. முன்னாடி வீடியோக்கள் பார்த்து சொல்லியிருப்பேன், நாடி சுற்றி பண்ணிவிட்டு புருவ மையத்தை, அதாவது தியானங்கள் என்னன்னு தெரியாத போது நானெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதத்தோட இயற்கையோட இணைந்த விஷயத்தை மட்டும்தான் தியானமாக பண்ணியிருப்பேன். முன்னாடி வீடியோக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதோடைய ரகசியங்கள் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி இவங்க மகாவதார் பாபாஜி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் நிலை பயிற்சி ஒன்ஸ் ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னால் அடுத்த 16 நிலைகளும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சப்ஜெக்டாக சப்ஜெக்டாக அதுவே உனக்கு உள்ள குருவாக இருந்து காட்டுமோ அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்ச பூதங்களான நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இதுங்களோட எப்போ வந்து நம்மளாம் ஒன்றி நம்ம இயற்கையோடு இணைஞ்சிருக்குமோ அப்போ தான் நம்மளுடைய மைண்ட் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்ற இந்த ரகசியங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நான் வந்து ஞாபகப்படுத்துகிறேன். தியானங்கள் செய்வதனால இவ்வளோ நன்மைகள் இருக்குது. நீண்ட நாள் நம்ம வந்து இன்னும் நம்முடைய ஆயுட்காலத்தை நீட்டிக்கலாம், நீண்ட நாள் நம்முடைய வாழ முடியும். இதயம் அமைதி அடைஞ்சாதான் நம்மளுடைய பிளட்டு ப்ரெஷர் எல்லாமே வந்து நார்மலாக இருக்கும். இதயம் அமைதி அடையலைன்னா பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷர், ஹை, அப்புறம் பிபி, அதுக்கப்புறம் சுகர், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்களை வந்து நம்ம சந்திக்க நேரிடும். அதனால் தியானங்கள் பழகுவதால் உடல் நன்மை, எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது என்பது மகாவதார் பாபாஜியுடைய அருமையான ஒரு விளக்கங்கள். இரவா நிலையை எய்துவோம் அனைவரும். ரொம்ப முக்கியமான மீண்டும் அடுத்த பதிவில் வந்து கிரியாவின் முதல்நிலை பயிற்சி வந்து நம்ம பார்ப்போம். பார்வையை நிலைப்படுத்துதல் எப்படின்ட்டு பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் சுபம் உண்டாகட்டும். ஓம் ஸ்ரீ குரு பாதுகாய் நம. நன்றி.